கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் இதயம் பாரமாக இருக்கிறதா? நடுராத்திரியில் தனிமையில் தவிக்கின்றீர்களா? சுற்றிலும் ஆட்கள் இருந்தும் ஒரு விதமான வெறுமை உங்களை சூழ்ந்திருக்கிறதா? கடந்து வந்த பாதைகள் கரடு முரடாக இருந்ததால் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயம் உங்களை வாட்டி கொண்டிருக்கின்றதா? என் வாழ்க்கை இவ்வளவுதானா என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், உங்களை உருவாக்கிய தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கும் தேவன் அல்ல. உங்கள் அருகிலேயே இருந்து உங்கள் கண்ணீரை துடைக்க காத்திருக்கும் அன்பான தகப்பன் அவர். நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் அவர் காண்கிறார். உங்கள் உடைந்த இருதயத்தின் சத்தத்தை அவர் கேட்கிறார். யோசேப்பின் சிறையிருப்பை ஆசீர்வாதமாக மாற்றின தேவன், தன் மகனாலேயே துரத்தப்பட்ட தாவீதை மீண்டும் ராஜாவாக உயர்த்தின தேவன், எல்லாவற்றையும் இழந்த யோபுவுக்கு இழந்ததை இரட்டிப்பாக திரும்ப கொடுத்த தேவன், அந்த தேவன் இன்று உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்ய வல்லவர். உடைந்து போன பாத்திரமாக உங்களை உணர்கின்றீர்களா? கவலை வேண்டாம். குயவனின் கையில் உள்ள களிமண்ணை போல உங்களை மீண்டும் ஒரு அழகான பயனுள்ள பாத்திரமாக வனைவதற்கு அவர் காத்திருக்கிறார். இந்த இருளான சூழ்நிலை நிரந்தரமல்ல. விடியல் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் கண்ணீரை அவர் ஆனந்த கண்ணீராக மாற்றுவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து சந்தோஷத்தின் நாட்கள் பிறக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள், நம்பிக்கையை இழக்காதீர்கள், உங்கள் ஜெபங்களை விட்டு விடாதீர்கள். விசுவாசத்தோடு பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் பாரங்களை எல்லாம் அவர் மீது வைத்துவிட்டு அமைதியாக காத்திருங்கள். நிச்சயமாக உங்கள் வேதனைகள் மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வாதமான அத்தியாயத்தை கர்த்தர் எழுதப் போகிறார். அந்த நம்பிக்கை உங்களை வழிநடத்தட்டும். கர்த்தருடைய சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.